Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.6ல் முதல் கணக்கு. AB is equal to 8 centimetre, BC is equal to 6 centimetre மற்றும் கோணம் B is equal to 70 degree அளவுள்ள முக்கோணம் ABC வரைந்து அம்முக்கோணத்தின் சுற்றுவட்டம் வரைக, சுற்றுவட்டம் மையம் காண்க. அதாவது என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு முக்கோணம் வரையணுமா. இப்போ பாருங்க, நான் உதவி படத்தில் வரைஞ்சிருக்கேன் பாருங்க. நம்ம ஒரு ABC என்கிற ஒரு முக்கோணம் வரையணும். அதுவும் ஏபி நம்மளுக்கு 8 சென்டிமீட்டராக இருக்கணும். சரிங்களா? ஏபி 8 சென்டிமீட்டர், அப்புறம் பிசி என்னன்னா 6 சென்டிமீட்டர், அப்புறம் கோணம் பி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து 70 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அளவுள்ள ஒரு முக்கோணம் வரையணுமாய். வரைஞ்சிக்கிட்டு அம்முக்கோணத்தோட சுற்றுவட்டம், இந்த சுற்றுவட்டம் வரையணுமாய். அது மட்டும் இல்லாமல் சுற்றுவட்டம் மையமும் கண்டுபிடிக்கணுமாய். ஃபர்ஸ்ட் நம்ம சுற்றுவட்டம் மையம் கண்டுபிடிச்சாதான் அதை யூஸ் பண்ணி ஒரு சுற்றுவட்டமே வரைய முடியும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த சுற்றுவட்டம் இந்த ஏபிசி இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு வரையணும். ஓகேங்களா? எப்பவுமே ஃபர்ஸ்ட் உதவி படம் வரையணும். உதவி படத்துல ஃபர்ஸ்ட் நீங்க வட்டம் வரைங்க. வட்டம் வரைஞ்ச பிறகு நீங்க அதுல முக்கோணத்தோட மூன்று புள்ளிகளும் அந்த வட்டத்தோட பரிதியில தொட்டு இருக்குமாறு வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதே இது முதல்ல நீங்க முக்கோணத்தை வரைஞ்சி இதுல வட்டம் வரைஞ்சிங்கன்னா உதவி படம் வரைய நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். சரிங்களா? இப்ப வரைஞ்சிடலாமா? ஃபர்ஸ்ட் எப்பவுமே இங்க வந்து முக்கோணம் முதல்ல வரையணுமா. அப்ப நம்ம அடிப்பக்கத்தை முதல்ல வரைஞ்சிக்கணும். ஓகே, நான் வந்து ஸ்கெட்சில் வரைகிறேன். ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பென்சிலால் வரைஞ்சேன்னா கிளியராக தெரியாது. அதனால நான் ஸ்கெட்சில் வரைகிறேன். நீங்கள் கண்டிப்பாக பென்சிலாக தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏபி வந்து 8 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேலில் கரெக்டாக நீங்கள் 0வில் ஒரு புள்ளி வைக்கிறீங்க. அதே மாதிரி 8லேயும் ஒரு புள்ளி வைங்க. ஓகே, இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இப்போ நம்மளுக்கு இந்த புள்ளி தான் ஏ, இந்த புள்ளி நம்மளுக்கு பி. சரிங்களா? இப்போ இது வந்து 8 சென்டிமீட்டர், அதையும் எழுதிருங்க. உடனே எழுதிருங்க, இல்லைன்னா நீங்கள் மறந்துடுவீங்க. ஓகே, அதுக்கு பிறகு ஏபி, இந்த ஏபி புள்ளியில் ஏதாவது அளவு இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு பி புள்ளியில் கோணம் 70 டிகிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த கோணத்தை குறிச்சிடலாம். அதுக்கு பாகைமானியை கரெக்டாக பி புள்ளியில் வைங்க. பி புள்ளியில் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு கோடு இங்கே தான் போகுது பார்த்தீங்களா? அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும். அப்போ என்ன இருக்குது? 0. நம்மளுக்கு கொஸ்டினில் 70 டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்போ 0லேருந்து கரெக்டாக 70 டிகிரி என்ன இருக்குது? அப்போ 70 டிகிரிக்கு நேராக ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிருங்க. ஓகே, வரைஞ்சிடலாம். ஓகே, கோடு வரைஞ்சிட்டோம். இதில் ஒரு அம்புக்குறி வரைஞ்சிக்கலாம். ஓகே, இது பி நம்மளுக்கு 70 டிகிரி, அதையும் நம்ம எழுதிக்கலாம். ஓகே, இதுக்கு பிறகு பில இருந்து சிக்கு 6 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அதுக்கு ஸ்கேலை எடுத்துக்கோங்க. இப்போ காம்பஸோட முனை இருக்கு பார்த்தீங்களா, அதை 0வில் வைக்கணும். ஓகே, அப்புறவு 6 சென்டிமீட்டர். ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா பி புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அது இந்த கோடை வெட்டணும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ பாருங்க, இந்த கோட்டில் இந்த வில் வெட்டும் போது ஒரு புள்ளி அங்கே உருவாகுது. அந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி புள்ளி. அப்போ சி புள்ளி எழுதிருங்க. இப்போ இந்த சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம்.
வரைஞ்சிட்டோம். ஓகே, பிசி நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர், அதையும் எழுதிருங்க. உடனே எல்லாமே எழுதுங்க, லாஸ்ட்னா நீங்கள் மறந்துடுவீங்க. ஓகே, எழுதிட்டோம். இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இதுக்கு பிறகு சுற்றுவட்டம் வரையணும் இல்லைங்களா? சுற்றுவட்டம் வரையணும்னா ஃபர்ஸ்ட் சுற்றுவட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள் இருக்கு. இந்த 3 பக்கங்கள்ல ஏதாவது ஒரு 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைஞ்சாலே போதும். நான் ஏபி மற்றும் பிசி இந்த 2 பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைய போறேன். மைய குத்துக்கோடு எப்படி வரைகிறதுனா, ஏபி இப்போ பாருங்க, ஏபி இந்த பக்கத்துல காம்பஸ் கரெக்டா பி புள்ளியில வச்சிருங்க. பி புள்ளியில வச்சுக்கிட்டு இப்போ ஏபி இந்த பக்கத்தோட பாதி அளவு இதுன்னா நீங்க பாதிக்க மேல அளவு எடுக்கணும், சரிங்களா? இதுக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது, நீங்களாட்டு பாதிக்க மேல ஒரு அளவு எடுத்தாலே போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம மேல ஒரு வில் வெட்டிக்க போறோம், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில் வெட்டிக்க போறோம், சரிங்களா? இப்போ அந்த அளவை மாத்தாம கரெக்டா ஏ புள்ளியிலையும் வைத்து வில் வெட்ட போறோம். அது இந்த வில்லை வெட்டுற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, இங்கேயும் வெட்டிக்கலாம். இப்போ பாருங்க, இதுல கொஞ்சம் கூட வந்திருந்தா நல்லா ஈஸியா இருந்திருக்கும். அதனால திரும்பவும் பி புள்ளியில வைத்து வில் வெட்ட போறோம். அதாவது இந்த கரெக்டா இன்னும் கொஞ்சம் இதை நீட்டிக்க போறோம், அவ்வளவுதான். ஓகே, இப்போ பாருங்க, இந்த 2 வில்லுமே வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த 2 புள்ளியை இணைச்சு ஒரு கோடு வரைய போறோம். வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுதான் ஏபி பக்கத்தோட மைய குத்துக்கோடு. இனி பிசி இந்த பக்கத்துக்கு மைய குத்துக்கோடு வரைய போறோம். அப்போ பாதிக்கு மேல அளவெடுக்கணும். இப்போ பி புள்ளியில வைங்க. இது பாதி அளவுனா நீங்க பாதிக்கு மேல அளவெடுக்கணும். ஓகே, சரிங்களா? இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. நெக்ஸ்ட் கரெக்டா அந்த அளவை மாத்தாம பி புள்ளியில வச்சு ஒரு வில் வெட்டிக்க போறோம். அது இந்த 2 வில்லையும் வெட்டுற மாதிரி இருக்கணும். ஆல்ரெடி வரைஞ்ச அந்த வில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ பாருங்க, இந்த 2 வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த 2 புள்ளியையும் இணைச்சி கோடு வரைய போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம பிசிக்கு மையக்குத்துக்கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, டோட்டலா 2 மையக்குத்து கோடு. இந்த 2 மையக்குத்து கோடுகளும் சந்திக்கும் புள்ளினா இது கரெக்டா என்ன இருக்கு பாத்தீங்களா? இதுல ஒரு புள்ளி வச்சிருங்க. இதுதான் நம்மளுக்கு சுற்றுவட்ட மையம். இதை நம்ம எஸ்ன்னு குறிப்போம், சரிங்களா? இப்போ நம்ம சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி சுற்றுவட்டம் வரையணும்னா அந்த வட்டத்தோட ஆரம் கண்டுபிடிக்கணும். அப்ப நீங்க எஸ்ல இருந்து பிக்கு, இல்லைன்னா எஸ்ல இருந்து சிக்கு, இல்லைன்னா எஸ்ல இருந்து ஏக்கு, எதுல வேணாலும் கோடு வரைஞ்சிக்கலாம். நான் எஸ்ல இருந்து பிக்கு வரைகிறேன். கரெக்டாக வச்சிருங்க. எஸ் புள்ளிலையும் பி புள்ளிலையும் வச்சு இப்போ ஒரு டாட் டாட்னு ஒரு லைன் போட போகிறோம். ஓகே ஓகே, இப்போ இது எவ்வளவு இருக்குன்னு பார்த்துடலாமா? இது எனக்கு கரெக்டாக 4.3 இருக்கு. 4.3 இருக்கு. 4.3. உங்களுக்கு சில நேரம் 4.4ம் வரலாம். நான் எழுதிக்கிறேன் 4.3 சென்டிமீட்டர். உடனே எழுதிடணும் அதெல்லாம். இப்போ நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சுற்று வட்டம் வரைய போகிறோம். கரெக்டாக சுற்று வட்டம் மையத்தில் காம்பஸோட முனையை வைங்க. இப்போ கரெக்டாக பிலையும் கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் செக் பண்ண போறீங்க, காம்பஸில் பென்சில் இருக்கக்கூடிய பக்கம் கரெக்டாக பி புள்ளியில் படுதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி சி புள்ளியில் படுதான்னு செக் பண்ணணும், ஏ புள்ளியில் படுதான்னு செக் பண்ணணும். சரிங்களா? அப்படி படாட்டா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சுற்றுவட்டம் வரைஞ்சிடலாம். ஓகே, இப்போ பாருங்க, நம்ம சுற்றுவட்டம் வரைஞ்சிட்டோம். கரெக்டாக ஏ புள்ளி, பி புள்ளி, சி புள்ளி இந்த மூன்று புள்ளியிலையும் படுற மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கோம். அப்புறம் நம்மள்ட்ட கொஸ்டின்ல கேட்ட மாதிரி சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாம சுற்றுவட்டமும் வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இனி இதோட வரைமுறையை பார்த்துடலாம். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் சுற்றுவட்ட ஆரம் எழுதியிருக்கேன். நம்ம எஸ்ல இருந்து பிக்கு வரைஞ்சோம் பார்த்தீங்களா ஒரு கோடு, அதோட அளவு 4.3 சென்டிமீட்டர், அதை தான் நான் எழுதியிருக்கேன். ஓகே, வரைமுறை படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் ஏபிசி வரைந்தேன். என்ன அளவு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை யூஸ் பண்ணி ஒரு முக்கோணத்தை வரைந்தோம், அதுதான். படி 2, எவையேனும் இரண்டு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அதாவது ஏதாவது ஒரு ரெண்டு பக்கத்துக்கு நம்ம மைய குத்துக்கோடு வரையணும், அதை தான் நம்ம வரைஞ்சோம். அவை வெட்டி கொள்ளும் புள்ளி எஸ், அதுவே சுற்றுவட்ட மையமாகும். அது வெட்டி கொள்ளும் அந்த ரெண்டு மைய குத்துக்கோடுகளும் வெட்டி கொள்ளும் புள்ளி தான் எஸ், அதுதான் நம்மளுக்கு என்னது சுற்றுவட்ட மையம். அப்புறம் படி 3, எஸ்ஐ மையமாகவும் SA is equal to SB is equal to SC ஐ ஆரமாகவும் கொண்டு ஏபி மற்றும் சி வழியே செல்லும் ஒரு சுற்றுவட்டம் வரைந்தேன். அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த எஸ்ஸும் பியும் எஸ்ஸும் சியும் எஸ்ஸும் ஏயும் இது வந்து என்ன ஈக்குவலாக இருக்கும், சமமான அளவாக இருக்கும். சரிங்களா? அதாவது இப்போ ஒரு வட்டத்தோட மையத்தில் இருந்து அந்த வட்டத்தோட பரிதியில ஏதாவது புள்ளியில இருந்து நம்ம வட்டத்தோட மையத்துக்கு ஒரு கோடு வரைஞ்சோன்னா அது சமமாக இருக்கும். அதே தான் பாருங்க, எஸ் மையம், மையத்திலிருந்து ஏ புள்ளிக்கு, பி புள்ளிக்கு, சி புள்ளிக்கு எங்க வரைஞ்சாலும் அது சமமா இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ஆரமும் கூட. ஓகேங்களா? அந்த ஆரத்தை யூஸ் பண்ணி ஏபிசி இந்த மூன்று புள்ளிகளையும் படுமாறு நம்ம ஒரு சுற்றுவட்டம் வரைஞ்சோம். சரிங்களா? அப்புறம் சுற்றுவட்ட ஆரம் ஈக்குவல் டு 4.3 சென்டிமீட்டர். அதாவது ஃபர்ஸ்ட் எழுதுனதை திரும்ப ஒருக்கா கூட நான் அதை எழுதியிருக்கேன். ஓகேங்களா? அது ஏன்னா நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த டயக்ராம் நான் எப்படி டிரா பண்ணேன்னு உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். நம்ம பயிற்சி 4.6ல உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.